தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி நண்பர்களுக்கு தங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தையும் அதே போல பத்தாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அவரது சுய மனையில் ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் கடகராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போகக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, எந்த இடத்துல நீங்க உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நிறைய நண்பர்கள் இந்த காணொலியை பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. அப்படி பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு என்னுடைய காணொலிகள் உடனுக்குடனே வந்து அடையும். கடகராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு சொத்துக்கள் அதிபதியா இருக்கிறாங்க, அதே போல ஒரு பொருளாதாரத்துல நல்ல நிலையில இருக்கிறாங்க, அதை தாண்டி ஒரு தொழில் முறையில நல்லா வலுத்து இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில உள்ளவங்களுக்கு எல்லாமே ஐந்தாம் பாவகம் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஸ்தானங்களும் வலிமை பெற வேண்டும். ஒரு நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு தொழில் அமையும், ஆனா அந்த தொழிலில் பல நாள் டிராவல் ஆக முடியாது. மூணு மாசம் கூட ஒரு தொழிலை நம்ம நிலைச்சு நிற்க முடியல, அடுத்தடுத்து வெவ்வேறு தொழில் மாறி போயிட்டே இருக்கிறோம், என்ன காரணம்னே தெரியல. அதே போல பாருங்க, ஒரு தொழில் சுயமா ஆரம்பிப்பாங்க, நஷ்டம். ஆரம்பிச்ச தொழில் நமக்கு சரியா அமையல, உடனே இன்னொரு தொழில் மாற்றம் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னொரு புது தொழில் ஆரம்பிக்கிறோம், அதுலேயும் நஷ்டம். தொடர்ந்து நாங்கள் தொழில் ஆரம்பிச்சுட்டே இருக்கிறோம், பல முறையில ட்ரை பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு நஷ்டமாவே போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணமும் இந்த பத்தாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வலிமை பெறாமல் இருப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பலனே. ஆக ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒரு தொழில் அமையணும், நிலையான ஒரு வளர்ச்சிகள் அமையணும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கணும். புகழோடு கூடிய செல்வம், செல்வத்துடன் கூடிய புகழ், இது ரெண்டுமே நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாம் பாவகமும் பத்தாம் பாவகமும் சிறப்பாக அமையப்பெற வேண்டும். ஆக கடகராசி என்பவர்களுக்கு கெடக்கூடாத கிரகம் என்றால் இந்த செவ்வாய் பகவான் தான். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ராசிக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கௌரவஸ்தானத்தை இயக்கக்கூடியவரும் செவ்வாய் பகவானே, பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தை இயக்கக்கூடியவரும் செவ்வாய் பகவானே. இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்துல வலிமையா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நூறு சதவீதம் நீங்க எவ்வளவு முயற்சிகளை நீங்க மேற்கொண்டு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில ஒரு படி ஏறுனா ரெண்டு படி சறுக்குதுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்திருப்பீங்க. அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, செய்யக்கூடிய ஒரு தொழில் உண்மையா உழைப்பாங்க, நல்ல ஒரு முயற்சிகளை பலப்படுத்துவாங்க, எவ்வளவு வலிமைகள் இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே போயிடும், தடங்களாய் பின்னாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளே கிடைச்சிரும். நீங்க பார்த்து வழிகாமிச்ச இவங்க எல்லாமே இன்னைக்கு பெரிய லெவல்ல வளர்ந்துருப்பாங்க. ஆனா நம்மளால சாதிச்சிருக்க முடியாது. ஸோ நமக்கு திறமை இல்லாம போயிருந்தா நம்ம வழிகாமிச்சவங்களும் தோத்து போயிருக்கணும். ஆனா அவங்க சாதிச்சுட்டாங்க, நம்ம சாதிக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய ஜாதக ரீதியா ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்குரிய அர்த்தமே. ஆக எந்த அடிப்படையில நீங்க தொழில் முறையில சாதிக்கல அப்படின்னாலும் கூட இந்த தருணத்துல அற்புதமான முறையில சாதிக்கக்கூடிய ஒரு கால அமைப்பா இந்த கால அமைப்பை நம்ம கணிக்கிறோம். இந்த கால அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி இரண்டு நாட்கள். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் முதல் கட்டமாக உங்களுடைய தொழில் சார்ந்த முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது நூறு சதவீதம் இதுவரையும் நீங்க எவ்வளவு சரிவுகளை சந்திச்சிருந்தாலும் அந்த சரிவுகள்ல சரியான முறையில நீங்க முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையும். இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானா வரதுனால செவ்வாய் பகவான் பூமிகாரகனா வரார். ஆக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கட்டுமான துறையில் உள்ளவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வேலை ஆட்களை சப்ளை பண்ணக்கூடியவங்க, அதே போல ஒரு ரா மெட்டீரியல் தயார் பண்றவங்க, ஒரு சிமெண்ட் கடை, கம்பி கடை, ஜல்லி, மணல், எம் சாண்டு, பி சாண்டு இப்படி கொடுக்கக்கூடியவங்க, அதை தாண்டி விவசாயம் பண்ணக்கூடியவங்க, மண்ணை நம்பிதான் எங்களுடைய தொழில், நம்ம நாட்டுக்கு முதுகெலும்பா இருக்கக்கூடியது விவசாயம், அந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க, அல்லது டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனத்தை வச்சு செய்யக்கூடியவங்க, நெருப்பு சார்ந்த ஒரு பொருள், ஹோட்டல் இந்த மாதிரி நடத்தக்கூடியவங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரி மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதையும் தாண்டி ஒரு ரெசார்ட் நடத்தக்கூடியவங்க, அதை அதே போல மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை, தீயணைப்பு வீரர்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆபீசர், இந்த ஒரு துறையில உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த செவ்வாய் பகவானே காரணமா வருகிறார். ஆக இவ்வளவு ஒரு அதி உன்னதமான ஒரு கிரகமாகிய செவ்வாய் பகவான் இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவகத்திற்கு கோச்சாரப்படி வருகின்றார். இந்த கால அமைப்பு சரியாக நாற்பத்தி ரெண்டு நாள் மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சார், இதுவரை எனக்கு தொடர்ந்து தொழிலில் பலவிதமான நெருக்கடிகள், நான் எவ்வளவு உண்மையா உழைச்சாலும் எனக்கு அது சரியான முறையில் லாபகரமா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல பார்ட்னர்ஸ், தன் கூட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், இதனால பிரச்சனையாகி என்னுடைய தொழில் பாதிக்கப்படுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த தருணம் கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழில் தடைகளை விலக்கும். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அது ஒரு சின்ன கடையாக இருக்கலாம் அல்லது பெரிய கம்பெனியாக கூட இருக்கலாம். நீங்க எந்த ஒரு லெவல் உங்களுடைய தொழில் இருந்தாலும் அந்த தொழிலையும் ஒரு சில சரிவுகள் இருக்கும், அதுலேயும் ஒரு சில மன உளைச்சல்கள் இருக்கும். அந்த மன உளைச்சல்களை தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் நமக்கு சிறப்பாக செயல்படுது. ஆக இந்த நேரத்தில் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும். நிறைய பேருக்கு பாருங்க, செய்யற தொழில் விட்டு வேற தொழில் மாறிடலாமான்னு ஒரு எண்ணம் இருக்குங்க, ஆனா அதுக்கான வாய்ப்பு அமையல. அப்படி மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்னுடைய பார்ட்னர் வகையில எனக்கு ஒரு பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு, அவர் மட்டும் வெளியில போயிட்டா நான் நல்லா இருப்பேன், எனக்கு ஒரு புது பார்ட்னர் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பார்ட்னர் வகையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய உறவுகள், நட்புகள் இந்த நேரத்துல புதுசா நமக்கு அறிமுகமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போல கவர்மெண்ட் போஸ்டிங், ஒரு அழகான ஒரு வேலையில இருக்கிறோம், ஒரு அரசாங்க பணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கே ஒரு கர்வம், ஒரு பெருமையா இருக்கும். ஆனா அதுல இருக்கக்கூடிய மன உளைச்சல், அதுல இருக்கக்கூடிய ஒரு பணிச்சுமை அப்படிங்கிறது வெளியே சொல்லவும் முடியாது, மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியாது. தொடர்ந்து ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலையாவே இருக்கும். அதுல குறிப்பா காவல்துறை, மருத்துவத்துறை, தீயணைப்பு வீரர்கள், எந்த நேரத்துல நமக்கு வந்து ஒரு அழைப்பு வரும்னே சொல்ல முடியாது, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு மன உளைச்சலோட நம்ம வந்து வேலை செஞ்சும் கூட நமக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லை அப்படி நினைக்கக்கூடிய அரசு பொறுப்புல உள்ளவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல உங்களுடைய பணிச்சுமை விலகும். அதே போல சார், என்னுடைய சர்வீஸுக்கு நான் எப்பயும் நல்ல ஒரு உயர் பதவிக்கு போயிருக்கணும், ஆனா அதுக்கு எனக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையலை அப்படிங்கக்கூடியவங்களுக்கு பத்தாம் பாவகாதிபதி பத்தாம் பாவகத்தில் வலுக்கும் இந்த நிலையில் கண்டிப்பாக உங்களுடைய பதவி உயர்வுகள் உறுதிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நகரும். இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உங்களுடைய பணி அல்லது பதவி உயர்வுகள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, இதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். அதே போல வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தடங்களாவே இருக்கு. கண்டிப்பா அந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க, உங்களுடைய வெளிநாடு பயணம் சிறப்பாக அமையும், வேலைகள் உறுதியாகும். அதே போல அயல்நாட்டுல இருக்கிறோம் ஆனா எங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பத்தாம் பாவகாதிபதி வலுப்பெற்ற நிலையில் நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கான தொழில் வளர்ச்சிகள் சரியான முறையில வந்து உங்களுக்கு அமையும். ஏன்னா ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்கின்றார். கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமச்சனிங்கிற ஒரு பிடியில சிக்கி சார் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு வீண் வாய்ப்பாவே போயிட்டு இருக்கு, ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலாவே போயிட்டு இருக்கு, காணல் நீர் கண்ணுக்கு தெரியுது வாய்ப்பு, ஆனா கிட்ட போனா அது எங்களுக்கு அமையல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய பதவி உயர்வுகள் அல்லது பணி உறுதிப்படுத்துறது அல்லது பணியில் இருக்கக்கூடிய ஒரு பணிச்சுமைகள் விலகிறது, மேல் அதிகாரிகள் கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்றது, இது போல எல்லா விதமான உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். அதை தாண்டி பதினொன்னாம் பாவகம் என்பது வெளிநாட்டுக்குரிய ஒரு ஸ்தானம் என்பதால் பாக்யாதிபதி பதினொன்னாம் பாவகத்தில் அமர்வதால் அயல் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கும். அதே போல இந்த செவ்வாய் பகவான் தனது பார்வையின் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு சுப பலன். எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் தன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் பாவகத்தை பார்ப்பார். ஆனா குறிப்பா செவ்வாய் பகவானுக்கு சிறப்பு பார்வை உண்டு. தான் இருக்கும் இடத்திலிருந்து நாலு ஏழு எட்டாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பலம் செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அப்போ பத்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். ஆக உங்களுடைய ராசியில் சந்திரன் இருப்பார். கோச்சாரப்படி பத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தில் அமர்ந்து அவர் பார்ப்பதன் மூலம் கிடைக்கப்பெறுகின்ற யோகமே சந்திரமங்கல யோகம். இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஒரு நிலையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புகழோடு கூடிய செல்வம், செல்வத்துடன் கூடிய புகழ். தொழில் ஸ்தானம் என்பது செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதே போல சந்திரன் என்பது புகழை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த இரண்டு கிரகங்கள் இந்த வலிமை பெற வேண்டும். இந்த இரண்டு கிரகங்கள் பலம் பொருந்தி அமையக்கூடிய இந்த காலம் சந்திரமங்கல யோகமாக கடகராசி என்பவர்களுக்கு இது கிடைக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஒரு எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் சரி, இரண்டு கிரகங்கள் இணைவதன் மூலம் பார்ப்பதன் மூலம் கிடைக்கப்பெறுவதே யோகம்ங்கிறோம். இந்த இரண்டு கிரகங்களும் எந்த இடத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஆக சந்திரனும் உங்க ஜாதகப்படி ஆட்சி பலத்தில் இருப்பார் கடகத்தில். அதே போல செவ்வாய் கோச்சாரப்படி ஆட்சி பலத்தில் அமர்ந்து சந்திக்கின்றார். இந்த தருணத்துல உங்களுடைய ஒரு புகழ், உங்களுடைய செல்வம், உங்களுடைய பொருளாதாரம் நன்னிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல நாலாம் பாவகம் என்பது தாய், நாலாம் பாவகம் என்பது பூமி, நாலாம் பாவகம் என்பது வாகனம், ஆபரண சேர்க்கை, இது அனைத்துமே யாருக்கெல்லாம் தன்னுடைய தாயுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்புல இருக்கு அல்லது தாயுடைய உறவு முறைகள் நமக்கு பலகீனப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய் அன்பு கிடைக்கும், தாயுடைய உடல் ஆரோக்கியம் பலப்படும். அதை தாண்டி கடகராசியில பிறந்தங்க கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமச்சனியுடைய பிடியில சிக்கி எல்லாமே இழந்துட்டோம், எங்களுக்கு ஒரு மண் மனை கூட பெரிய லெவல்ல இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிலையான ஒரு மண்மனை அமையக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணத்தில் உண்டு. நிறைய பேருக்கு பாருங்க, சொத்துக்கள் இருக்கும், ஆனா அதை விருத்தி பண்ண முடியாது. ஒரு பூமியை மாத்தி இன்னொரு பூமி வாங்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா அமைய முடியல. விற்கலாம்னு நினைச்சாலும் விற்க முடியல, வாங்கலாம்னு நினைச்சாலும் வாங்க முடியல. ஒரு மாற்றமே நடக்க மாட்டேங்குது, ஒரு பழச புதுசு பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணம் உங்களுடைய இடமாற்றங்கள் அருமையான முறையில அமையும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லாம் ஆரம்பிச்சோம், ஒரு பூமி வாங்கலான்ட்டு எல்லா ப்ராசஸும் நல்லா முடிஞ்சது, ஆனா கடைசி நிமிஷத்துல தடங்களாய் நிக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த காரியம் நல்ல முறையில் முடிஞ்சிருச்சுன்னா எங்களுக்கான சொத்து எங்களுக்கு வந்துடும் நினைக்கக்கூடிய அந்த பூமி சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்டிப்பா அந்த தருணத்துல தீரும். பாதியில ஒரு வீடு கட்டி எங்களுக்கு பெண்டிங்ல இருக்கு, எங்களால் அதை முழுசும் முடிக்க முடியல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா மன யோகம் இந்த நேரத்துல உண்டு. அதை தாண்டி இந்த தருணத்துல வாகன சேர்க்கைகள் உண்டு. யார் முன்னாடி நம்ம கௌரவமா வாழணும்னு நினைச்சோமோ அவங்க முன்னாடி நல்ல ஒரு வண்டி வாகனம் வச்சு வாழ்ந்து காமிக்கணும். ஒரு கார்ல போறது இன்னைக்கு ஒரு கௌரவமா போயிருச்சு. அத்தியாவசியத்துக்காக நம்ம ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற காலம் தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய அந்தஸ்தை காமிக்கிறதுக்காக கொஞ்சம் லக்ஸுரி காரா வாங்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். ஆக ஒரு நல்ல வண்டி வாகனங்கள் சேர்க்கையாகுமா இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு வாகன சேர்க்கைகள் அமையும். கடகராசி அஷ்டமச்சனி வாகனத்துல கவனமா இருக்கணுங்கிறாங்க, நூறு சதவீதம் பயப்பட தேவையில்லை. இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு அற்புதமான முறையில வண்டி வாகனங்கள் சேர்க்கை உண்டு. அதே போல இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு மிக அற்புதமா அமையக்கூடிய ஒரு அடுத்த கட்டமா நாலாம் பாவகத்தை செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒரு காலமைப்பு நாம் என்ன சொன்ன எல்லா பலனுமே இந்த நாலாம் பாவகம் நாலாவது பார்வையா அமையக்கூடிய இந்த ஒரு தருணம் உங்களுக்கு மண்மனை சேர்க்கைகள் அருமையான முறையில இருக்கும். அதை தாண்டி ஐந்தாம் பாவகத்தை செவ்வாய் பகவான் பார்க்கின்றார். இந்த ஒரு கால அமைப்பு கௌரவம் காப்பாற்றப்படும். ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய சுய கௌரவம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக தான் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவமானப்பட்டு நிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க ஒரு தலைநிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு கம்பீரமான வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் செயல்படும். பூர்வ புண்ணிய ரீதியா யாருக்கெல்லாம் சிக்கல் இருக்கு, பூர்வ புண்ணிய ரீதியா எங்களுக்கான பூமி யோகங்கள் வரல, இல்லை ஏதோ ஒரு சொத்துக்கள் இருக்கு அது தடங்களாவே நிற்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த தருணத்துல பூர்வ புண்ணிய ரீதியான ஒரு பாதிப்புகள் தீரும். அதே தாண்டி இந்த ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் கூட குழந்தை இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு குறை மிகப்பெரிய ஒரு வலியும் ஒரு ரணமான வேதனையும் இருக்கும். ஆக இந்த தருணத்துல புத்திர காரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் அமர்ந்து அவரது நேரடி பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். அதே போல ஐந்தாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக ஐந்தாம் பாவகாதிபதியும் வலுப்பெற்று ஐந்தாம் காரகத்துவத்தை இயக்கக்கூடிய ஒரு கிரகமும் வலுப்பெற்று அவரது பார்வை இரண்டு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய ஐந்தாம் பாவகத்துக்கு படுவதன் மூலம் தொடர்ந்து எங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லை, பத்து வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய தெய்வ பரிகாரங்கள் மூலமாக அல்லது நீங்க இதுவரையும் எடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த மருத்துவ ட்ரீட்மெண்ட் மூலமாக சரியான முறையில அந்த வாய்ப்பை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு அமையறதுனால புத்திர பாக்கிய தடைகள் உங்களுக்கு சரியான முறையில் அமையும். அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் நீங்க போராடின போராட்டம் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த ஸ்தானம். ஏன்னா பத்தாம் பாவகாதிபதியும் வலுத்து, அதே போல பதினொன்னாம் பாவகத்தில் குரு பகவானும் வலுத்து, இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு சராசரி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்துக்கு இந்த இரண்டு ராஜகிரகங்களுடைய பார்வை படுவதன் மூலம் புகழோடு கூடிய செல்வம், செல்வத்துடன் கூடிய புகழ் ரெண்டுமே இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அஷ்டமச்சனியே இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு கணிசமாக குறைந்து இனி வரும் காலம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உருவாக்கும். ஆக கடகராசி நண்பர்களே, தொழில் சார்ந்த முயற்சிகளை பலப்படுத்துங்க. பொருளாதார ரீதியா நீங்க முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. பூமி சார்ந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முறையில் நடக்கும். அயல்நாடு பயணங்கள், அதை தாண்டி புத்திர பாக்கியங்கள், கௌரவங்கள் காப்பாற்றப்படுவது. நீங்க சராசரி எந்த இடத்துல தலை குனிஞ்சீங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும். இந்த தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? நிறைய நண்பர்களுடைய கேள்வி, சார் நீங்க அழகான பதிவு போடுறீங்க, நல்லது நல்லதா பலன் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு அது வாழ்வியல்ல நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபோன் கால்ஸ் இருக்கு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தங்களுடைய திசா புத்திகள் சாதகமாக இல்லைனாவோ அல்லது உங்களுடைய ஜாதக முறைப்படி இந்த ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் பகவான் வலு இழந்து நின்று இருந்தாலோ இந்த பலன்கள்ல மாற்றம் இருக்கலாம். ஆக உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பாருங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மீண்டும் நம்ம தவற விட்டுறக்கூடாது. ஆக இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா பார்த்து தெரிஞ்சு அதுல இருக்கக்கூடிய தடைகளை, அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை சரி பண்ணக்கூடிய நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா எளிமையா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல கடகராசியில பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் தொழில தடையா இருக்கு, வளர்ச்சிகள் இல்லை, அதே போல குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, புத்திர பாக்கிய தடைகள் இருக்கு அப்படி நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். ஆக கடகராசியில பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது தெய்வம் சார்ந்த ஒரு ஸ்தானமா வரதுனால அந்த ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதியாகிய முருகப்பெருமான் வந்த வினையும் இனி வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற போது கலங்குமே செந்தில் நகர் வேலவா என்று திருநீர் அணிவோருக்கு வேறுவினை அண்டாது காப்பாய் என்ற சொல்லுக்கிணங்க அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் பொழுது இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே போல திருத்தணி முருகன் கோவில் இந்த தருணத்துல இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நீங்க போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிறைய திருப்பு முனைகள் இருக்கும். அதை தாண்டி யாருக்கெல்லாம் அந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் கம்மியா இருக்கு, உடல் டயர்டா இருக்கு, இல்ல ரத்த சத்துக்கள் குறைபாடா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, செம்பு பொருள் ஏதாவது ஒரு மோதிரமாகவோ அல்லது ஒரு காப்பாகவோ ஒரு டாலராகவோ செம்புல செஞ்ச ஒரு ஒரு பொருள் உங்க கையில இருக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வலுப்பெறும். இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில மிக அருமையான ஒரு மாற்றங்கள் கிடைக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.